சென்னை கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் மற்றும் ரெட்ஹில்ஸ் பகுதியில் உள்ள ஒரு குடோனிலிருந்து 70 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள சுமார் 7 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைப்பற்றி இருக்கிறார்கள். மேலும் இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த இருவர் உட்பட 3 பேரை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதில் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சிறுபான்மை அணி துணைத் தலைவர் இப்ராஹிம் என்பவரும் போதைப் பொருள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ஏற்கனவே முன்னாள் திமுக நிர்வாகியான ஜாஃபர் சாதிக் சர்வதேச அளவில் போதைப் பொருள் கடத்தப்பட்ட வழக்கில் கைதாகி இருக்கும் நிலையில் தற்போது மேலும் ஒரு திமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டு இருப்பதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் திமுக மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார்கள். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட நிர்வாகி இஸ்மாயிலை கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கி அந்த கட்சியின் தலைமை தற்போது அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் விடுத்துள்ள அந்த அறிவிப்பில், ராமநாதபுரம் மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணைத் தலைவர் சையது இப்ராஹிமை கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கி வைக்கப்படுகிறார். இவரோடு கழகத்தினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.